வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் எழுத்தாளர் திரு Don Ashok அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க வந்து திரைப்படத்துறையில் ரொம்பவே நெருக்கமா அங்கு பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையில வந்து இயக்குனர் ப. ரஞ்சித் கொடுத்திருக்கக்கூடிய நேற்றைய பேட்டி அது ஒரு பரபரப்பை கிளப்பி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய கேள்விகள் வந்து அவர்கிட்ட ரொம்ப ஆர்வமா பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க. அவர் பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த 15 நாட்களுக்கு முன்பு ஆம்ஸ்ட்ராங் படுகொலை தொடர்பாக சொன்ன கருத்துக்களில் பாத்தீங்கன்னா அவருக்கு மாறுபாடு இருக்கிறது. நிறைய முன்னுக்கு பின் முரணா பேசின மாதிரி இருந்தது. நீங்க அந்த பேட்டியை பாத்தீங்களா? உங்களுடைய பார்வை என்ன?
ரொம்ப அது வந்து ஒரு ரொம்ப அபத்தமான கருத்துக்களின் குவியலா இருந்துச்சு அந்த பேட்டி. அந்த ரவுடிகளுக்கெல்லாம் சமூக நீதி அறிவு இருக்கணும்ன்ற அளவுக்கு அந்த பேட்டியில் அவர் வந்து பேசுறாரு, என்னென்னவோ பேசுறாரு. அப்ப வந்து எல்லா கட்சியிலையும் கைது பண்றாங்களேன்னு கேட்டோம்னா இதுல இருந்தே தெரியலையா எந்த கட்சியுமே சமூக நீதிக்கு நிக்கலைன்னு பேசுறாரு. அதில் வைக்கப்பட்ட கேள்விகள் அவரை தூண்டுவதாக இருந்தாலும் அதற்கு கொடுக்கிற பதில் வந்து இப்ப இதே கேள்வியை வந்து திருமாவளவன் போன்ற ஒரு முதிர்ச்சியான அரசியல் தலைவரோட வச்சா அவர் வந்து வேற மாதிரி அணுகி இருப்பாரு. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை மட்டும் இல்ல, எப்பயுமே ரஞ்சித்தினுடைய ஒரு அரசியல் பார்வை என்பது அறிவுபூர்வமாக, ஒரு அம்பேத்கர் வழியில் அறிவுபூர்வமாக இல்லாமல் உணர்வு பூர்வமாக இருக்கிறது என்றதுதான் என்னுடைய கருத்து. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல அது உணர்வு பூர்வமா மட்டும் இல்லாம ஏதோ இவருக்கு இன்னொரு நோக்கமும் இருக்கிறதோ, ஏதோ ஒரு தவறான சுயநலமான நோக்கமும் இருக்கிறதோன்னு சந்தேகிக்க வைக்கிறது. ஏன்னா முதல்ல இருந்தே எதுவுமே அவர் வந்து என்ன நடக்குதுன்னே பார்க்க மாட்டேங்கிறாரு. முதல்ல இருந்தே கருத்துக்களை வந்து கொட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் வச்ச கேள்விகளே, அந்த எக்ஸ்தலத்துல அவர் போட்ட கேள்விகளே ரொம்ப அபத்தமான கேள்விகள். அவர் மட்டும் இல்ல, அந்த நீலம் இதை சார்ந்த அந்த பண்பாட்டு மையத்தை சார்ந்த எல்லோரும் வச்சதே எல்லாமே பொய். நீதிமன்றத்துல அரசு ஒத்துழைக்கலன்னு சொல்றது பொய். ஏன்னா நீதிமன்றத்துல இவங்களுடைய பகுஜன் சமாஜனுடைய வழக்கறிஞர் வெளியே வந்து அரசு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்துச்சுன்னு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. ஆனா இவங்க ரஞ்சித்தை சார்ந்தவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அரசு வந்து துரோகம் இழைச்சிருச்சுன்ற மாதிரியான பெரிய வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். அதாவது உணர்வு பூர்வமா கோவப்படுறதுங்கிறது வேற, பொய் சொல்றதுங்கிறது வேற. நான் ஆரம்பத்துல இருந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை விஷயத்துல நிறைய பொய்களை தான் நான் வந்து தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த பிரஸ் மீட்டும் அதற்கு விதிவிலக்கல்ல அப்படிங்கிறத நான் கண்டுணர்ந்த உண்மை.
சரி, இதுல நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல அவரு இந்த படுகொலைக்கு பிறகு முதல் முதல்ல அவர் என்ன பேசுறாருன்னா, நான் வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன், அந்த வகையில தான் நான் வந்து கேள்வி கேட்கிறேன், இங்க எல்லாமே மாறிடும்னு நினைச்சுதான் நான் திமுகவுக்கு ஓட்டு போட்டேன், ஆனா எதுவுமே மாறல, அதனால நான் என்னோட நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டேன் அப்படின்னு சொன்னாரு. நேற்றைக்கு அந்த பிரஸ் மீட்ல பாத்தீங்கன்னா திரும்பவும் 2026ல நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அவர் வந்து தொடர்ந்து அரசியல் பேசுறாருதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அவரை மையப்படுத்தியே எல்லாம் சுழல்வது போல சில கேள்விகள் எல்லாம் நேற்று முன்வைக்கப்பட்டது. அதை நீங்க பாத்தீங்களா? அவர் வந்து பாத்தீங்கன்னா நிலைமைக்கு ஏற்றாற் போலதான் முடிவெடுப்பேன் அப்படிங்கிறாரு. உங்களுடைய பார்வை என்ன?
எனக்கு அவருடைய அந்த அரசியல் நிலைப்பாடு என்பது தவறான புரிதல் அப்படிங்கிறதை தாண்டி, இந்த உத்தரப்பிரதேசத்துல எப்படி இந்த தலித் மக்கள் தனிமைப்படுத்தப்பட்டார்களோ, எப்படி அதை பாஜக தனக்கு ஒரு சாதகமாக பயன்படுத்தி இன்னைக்கு மிக மோசமான சூழ்நிலையில உத்தரப்பிரதேசம் இருக்கோ, திருமாவளவன் போன்ற தலைவர்கள் இந்த சமூக ஒருங்கிணைப்புக்காக பாடுபட்டு கொண்டிருக்கும் போது ப. ரஞ்சித் போன்றவர்கள் மீண்டும் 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 தலித் சமூகம் என்பதே வந்து தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு சமூகம், நம்மெல்லாம் தனியா தான் இருக்கணும், தனியா தான் நிக்கணும், தனியா தான் இது பண்ணணும்னு அந்த பொது சமூகம் பொது நீரோட்டத்தில் கலக்க விடாமல் தடுக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. ஏற்கனவே பொது சமூகத்துல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது, ஊரு சேருன்னு பிரிஞ்சு கிடக்கு. இதுல இவர் போன்ற ஆட்கள் அந்த மக்களுக்காக பேசுவது போல நீங்க அவங்க கூட சேராதீங்க, தனியா இருங்க, தனியா இருப்போம், நம்ம எதுக்கு சேரணும்னு மீண்டும் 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 அதை வந்து கிளர்ச்சி செய்து கொண்டே இருப்பது என்பது ஒரு உத்தரப்பிரதேசத்தை போன்ற ஒரு அரசியல் சூழலை தமிழகத்தில் உருவாக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தை தான் காட்டுது. நீங்க அதுதான் தொடர்ச்சியா நீங்க இது மட்டும் இல்லை, இப்ப இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையை விட்டுருங்க. தேர்தல் சமயத்துல எதுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து நிக்கணும், எதுக்கு உங்க கூட எல்லாம் கூட்டணி வைக்கணும், தனிச்சு நிக்கணும். தனிச்சு நிக்கணும்னா இங்க எப்படி ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. நீங்க ஒரு இவ்வளவு ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறது இங்க பிரச்சனையே கிடையாது. நீங்க நிறைய தேர்தல்ல பாத்தீங்கன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் 0.5% 1% எல்லாம் கூட ஆட்சி அதிகாரம் மாறி இருக்கிறது. ஆனா அதை வச்சு என்ன செய்ய முடியும்? அப்ப ஜனநாயகம் என்பது வெற்றி பெறுவது. இதுதான் அன்று அப்பயே வந்து திருமாவளவன் அவர்கள் ரஞ்சித்துக்கு அழகாக பதில் சொன்னாரு. இங்க அதிகாரம் இல்லாமல் நம்ம நினைக்கிறத சாதிக்க முடியாது, அதிகாரம் வந்து கண்டிப்பாக வேணும். நீங்க அதுவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரத்தை பெற்றுத் தருகிறவர் தான் உண்மையான தலைவர் நான் நம்புறேன். அதுக்குதானே அம்பேத்கர் கடைசி வரைக்கும் போராடி கொண்டிருந்தார். அப்ப அந்த அதிகாரமே உங்களுக்கு கிடைக்கக்கூடாது, நம்ம எல்லாம் தனியா நிற்போம், உத்தரப்பிரதேசம் மாதிரி நமக்குன்னு ஒரு இதுவே குரலே இல்லாம காணாம போவோம்னு ரஞ்சித் கூப்பிடுவது என்பது ரொம்ப தவறான ஒரு அரசியல் புரிதலா மட்டும் இல்ல, இது ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிறதுன்னு நம்மளை வந்து சந்தேகப்பட வைக்குது.
சரி, அந்த அந்த உள்நோக்கம் என்ன? அவருக்குள்ளேயும் ஒரு சங்கி ஒளிஞ்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு நான் அப்படி நம்ம எல்லாத்தையுமே வெளிப்படையாக சங்கி சங்கின்னு பிராண்ட் பண்ண வேணாம்னு நான் நினைக்கிறேன். அப்படி வெளிப்படையா உடனே அந்த பிராண்டிங் வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரஞ்சித்தினுடைய ஃபாலோவர்ஸ், ரஞ்சித்தின் ஒரு அரசியலால் ஈர்க்கப்பட்டவர்கள் வந்து உடனே என் மேல் கோபம் கொண்டு அது ஒரு எதிரி தன்மையை தான் உருவாக்கும். காது கொடுத்து கேட்கும் தன்மை இழப்பாங்க இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு பேர் வைக்கும் போது. ஆனால் அவர்கள் கூட சிந்தித்து பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். உத்தரப்பிரதேசத்தையும் தமிழ்நாட்டையும் ஒப்பணும். இன்னைக்கு இவர் சொல்றாரு அந்த அரசுலயும் தலித் மக்களின் வாழ்க்கை இப்படிதான் இருந்துச்சு, இப்பயும் இப்படிதான் இருக்குன்னா, இதற்கு இந்த அரசு என்னென்ன செய்திருக்கிறது, கலைஞர் காலத்துல என்ன செய்கிறது, அதிமுக ஒருவேளை இதே படுகொலை அதிமுக ஆட்சியில் நடந்திருந்தா அந்த அரசு எப்படி அணுகியிருக்கும்? இன்னைக்கு இந்த அரசு அதை எவ்வளவு துரிதமாக அணுகி கொண்டிருக்கிறது. முதல்வர் போய் அவருடைய மனைவியை சந்தித்ததுக்கு பிறகு காவல்துறையினுடைய அடுத்தடுத்த வேகமான நடவடிக்கைகள் என்ன? ஒவ்வொரு நாளும் புதிய புதிய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. புதிய ஆட்கள் சம்பந்தப்படுகிறார்கள். திமுகவிலே இருந்த ஒரு ஆள் கூட கைது செய்யப்பட்டிருக்கிறார். எந்த பாரபட்சமும் இல்லாமல் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இதையெல்லாம் பாராட்டணும்னு நான் அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு தப்பு நடந்திருக்குது, இதெல்லாம் அரசினுடைய கடமை. ஆனா அதை குறை சொல்லாமலாவது இருக்கலாம்ல. அப்புறம் என்ன நீதி கேட்டு பேரணி? நீங்க அவங்க வந்து சரணடைஞ்சிருக்கிறாங்க, அவங்க மட்டும்தான் குற்றவாளி, கேஸ் க்ளோஸ்ன்னு அரசு சொல்லல. அப்பயும் முதல்வர் என்ன சொல்றாரு? தீர விசாரிக்கப்படும், துரிதமாக தண்டனை வாங்கி தரப்படும், துரிதமாக விசாரணை. அதற்கு பிறகும் காவல்துறை தொடர்ந்து விசாரிச்சு கைது பண்ணுது. அப்புறம் என்ன நினைவேந்தலும் நீதி கேட்டு பேரணினா என்ன இது? இது ஒரு ஏமாற்று வேலையா நான் பாக்குறேன். எதுக்குன்னே தெரியல. ஒரு விஷயத்தை அரசு ப்ராப்பரா செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, காவல்துறை செஞ்சுட்டு இருக்கும்போது நீ யார்கிட்ட போய் நீதி கேட்கிற? அது போக எதிர்பார்க்காத ஆள்லாம் கைது செய்யப்படுறாங்கன்னு பிரஸ் மீட்ல பேசினா, அப்ப நீங்க எதிர்பார்த்த ஆள்னு ஒரு லிஸ்ட் இருக்காங்களா? அதை நீங்க பப்ளிக்கா வெளியிட வேண்டியதுதானே. எதிர்பார்க்காத ஆட்கள்லாம் என்ன? எதிர்பார்த்தா அப்ப எதிர்பார்த்ததான் அவரே ஒழுங்கா இருப்பாரு, அவரே அமைதியா, அவரே அவங்க பக்கம் இல்லாம இருந்திருப்பாரு. அப்ப இது போன்ற எண்ணற்ற முரண்களை தாங்கிய வகையில மிக மோசமாக இது. நான் வந்து திமுக ஓட்டு போட்டேன், அப்ப நீங்களே பகுஜன் சமாஜுக்கு ஓட்டு போடலையா? நீங்களே உங்க அண்ணன் கட்சிக்கு ஓட்டு போடலையா போன தேர்தல்ல? அப்ப இது எல்லாமே நம்ம கேட்டா கேட்டுட்டே இருக்கலாம். ஆனால் இப்பயும் கூட ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில சரி, அவருக்கு நெருக்கமான ஒரு மனிதர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார், அந்த ஒரு வருத்தத்துல கோபத்துல ஏதோ பேசுறாருன்னா இப்பயும் நான் பாக்குறேனே தவிர, இன்னமும் இதை வந்து தொடர்ந்துகிட்டே இருந்தாருன்னா தமிழகத்தை உத்தரப்பிரதேஷ் போல ஒரு சங்கி மாநிலமாக ஆக்க வேண்டும். இந்த மக்களை எல்லாம், ஒடுக்கப்பட்ட மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை எல்லாம் தனித்தனியாக பிரித்து உத்தரப்பிரதேசம் போல ஒரு சங்கி மாநிலமாக மாற்றக்கூடிய ஒரு அஜெண்டாவை நோக்கி தான் ரஞ்சித் தெரிந்தோ தெரியாமலோ பயணப்படுகிறார்ன்றதுதான் நம்ம ஒரு கருத வேண்டிய தீர்மானமாக இருக்கிறது.
சரி, நீங்க ப. ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, இது போன்ற ஊடகங்களுக்கு பேட்டி கொடுப்பதை தாண்டி ஒரு வலிமையான ஒரு ஆயுதம் திரைப்படம் என்பது அவரோட கையில இருக்கு. அவரால வந்து அதன் மூலம் பல கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்க்க முடியும். இது வரைக்கும் அவர் எடுத்த திரைப்படங்கள்ல என்ன மாதிரியான கருத்துக்களை அவரு மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்ததா நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா ரஜினியை வைத்தெல்லாம் இயக்கி இருக்கிறாரு. உங்களுடைய பார்வை என்ன அவர்?
இல்ல, இங்க எனக்கு ரஞ்சித்தின் படங்களை பொறுத்தவரை நான் அந்த படங்கள் எனக்கு மிகவும் பிடிக்கும். அது வந்து கபாலினாலும் சரி, என்னுடைய அந்த அந்த படத்தை பற்றி என்னுடைய பார்வைகள் வந்து முகநூல்லையும் பல பத்திரிகைகளையும் கூட வந்திருக்குது. கபாலினாலும் சரி, காலானாலும் சரி, இதை பற்றிய இது நான் அட்டகத்தி நான் இது வரைக்கும் பார்க்கல. இந்த கபாலி காலா படத்துல எல்லாம் அவர் வந்து அவரிடம் நான் பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா நான் என்ன பார்த்தேன் அப்படின்னா, இந்த மாமன்னன்ல செஞ்ச மாதிரி ஆதிக்க சாதி வெர்சஸ் தலித் மக்கள்னு வெளிப்படையாக அவர்களை வில்லனாக்கி சமூகத்துல ஒரு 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 இதை கொண்டு வராமல் படம் எடுத்ததற்கே ரஞ்சித்தை முதல்ல பாராட்டணும். அந்த வகையில மாரி செல்வராஜன் ஒப்பிடும்போது ரஞ்சித் எனக்கு மேம்பட்டுதான் தெரிகிறார். அந்த மக்களுக்கான ஒரு பவர் இருக்குல்ல, நம்ம தாழ்ந்தவர்கள் இல்ல, நம்ம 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 எப்படி பண்றாங்கன்ற அந்த பவரை அந்த மக்களுக்கு மன ரீதியாக கொடுக்க வேண்டியதும் ஒரு கலைஞனுடைய ஒரு கடமையா பாக்குறேன். அது அவருடைய படங்கள்ல கிடைச்சது. அது இங்க இருக்கிற சில சாதி வெறியர்களை காயப்படுத்துச்சுங்கிறது நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் சாதி வெறியர்கள் காயப்பட வேண்டியவர்கள் தான், அதுல நமக்கு வந்து மாற்று கருத்து இல்லை. இந்த மாதிரியான ஒரு பவரை அவரது படங்கள் கொடுக்குது. ஆனால் அவருடைய பேச்சு வந்து ரொம்ப ரொம்ப தவறாக இருக்கிறது. ஒரு சமூக ஒற்று எல்லா சமூகங்களும் நீங்க அம்பேத்கரே வந்து பொது நீரோட்டத்துல கலக்கணுங்கிறது தான் அம்பேத்கரனுடைய ஒரு இது. தனிமைப்படுத்தி கொண்டு தனிமைப்படுத்தி கொண்டு நம்ம தனியா வாழணும்ன்றது இல்லை. நீங்க கபாலிலேயே சில வசனங்கள்ல எனக்கு வந்து மாறுபாடு இருக்கு. உதாரணத்துக்கு அவங்க பசங்க படிச்சுட்டு அந்த தாராவி பகுதியை விட்டு வெளியே போகணும்னு நினைப்பாங்க. நீ இங்கதானே இருந்த, இங்கதானே இருக்கணும்னா அவரே திருநெல்வேலியில இருந்து தான் வந்திருப்பாரு 2 தலைமுறைக்கு முன்னாடி. நீங்க மனிதன் என்பவன் ஒரு இடத்துல தேங்கக்கூடியவன் இல்ல. அவன் படிச்சா அடுத்தடுத்து போறான், இல்ல வெளியே போறான், எங்கேயோ போறான். அவனை நீ அங்கேதான் இருக்கணும், சேரியில இருக்கவன் சேரியிலே தான் இருக்கணும்னு சொல்லுவதே அது அம்பேத்கருக்கும் எதிரானது, பெரியாருக்கும் எதிரானது, திராவிட அரசியலும் எதிரானது, மனித தன்மைக்கு எதிரானதை நான் பாக்குறேன். இந்த மாதிரி சில முரண்கள் இருந்தாலும் அவருடைய படங்கள்ல எனக்கு மிகப்பெரிய மாறுபாடுகள்லாம் இல்லை, பாராட்டக்கூடிய வகையில தான் இருந்துச்சு. அதுல ஒண்ணும் எனக்கு இது இல்லை.
சரி, அதே சமயம் மாமன்னன் படம் மாரி செல்வராஜ் எடுத்த பிறகு ப. ரஞ்சித் ஒரு கருத்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பாருங்க உதயநிதி உங்களுடைய கட்சியிலேயே இது போன்ற சாதி பாகுபாடுகள்லாம் இருக்கு, நீங்களே மாமன்னன் படத்துல நடிச்சு நல்லா தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொன்னாரு. உடனடியா உதயநிதி அதுக்கு பதிலடி கொடுத்தாரு. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த சனாதனம் தொடர்பாக உதயநிதி சனாதன ஒழிப்பு மாநாடு பற்றி பேசின உடனே பாத்தீங்கன்னா இவர் அதை ஆதரிச்சு பேசுறாரு. எப்பவுமே இவர் ப. ரஞ்சித் பாத்தீங்கன்னா மாறி மாறி ஏதாவது ஒரு கருத்து வந்து பேசிட்டே இருக்காரு. நீங்க சொன்ன மாதிரி அவருக்கு ஒரு தெளிவான அரசியல் புரிதல் இல்லாததுனால அப்படி பேசுறாரா, இல்ல எப்பவுமே அவர் வந்து ஒரு லைம் லைட்ல இருக்கணுங்கிறதுக்காக இது போன்ற கருத்துக்களை சொல்றாரா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
பிறரை, பிற தலைவர்களை ஏளனமாக பார்க்கிற ஒரு மேட்டிமை மனநிலை வந்து ரஞ்சித்திட்ட இருக்குன்னு நான் நம்புறேன் உறுதியா. ஏன்னா ஒரு திமுகவுல அவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதி அவர்கள் மாமன்னன் கதையை கேட்டு நம்ம கட்சியை பத்தி தான் சொல்றாங்கன்னு கேட்டு அதில் நடித்தது அவர் எல்லா கட்சியிலும் இருக்கு. ஆனால் அதை பொதுவில் ஒப்புக்கொண்டு அதற்கான தீர்வுகளை எல்லாம் அந்த படம் முன்வைக்கிற மாதிரி காட்டுது. அந்த படத்து மேல நமக்கு 1000 மாற்று கருத்து இருக்கு. ஆனால் அந்த படத்தில் நடித்தது உதயநிதியின் மிகப்பெரிய ஒரு பெருந்தன்மையா நம்ம பார்க்கணும். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லை. இப்பயாவது தெரிஞ்சிச்சான்ற தோணில நக்கல் பண்ணது வந்து ஒரு மனித நாகரிகமற்ற செயலா நான் பாக்குறேன். அது வந்து ஒரு ஆணவத்தின் வெளிப்பாடு. எப்படி பண்ணோம் பாத்தியா, உன்னை வச்சே உங்க கட்சி இது பண்ண பாத்தியான்ற ஒரு திமிர்த்தனமாக தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ரொம்ப அருவருப்பாகவும் இருந்துச்சு. அது போக நீ அடுத்து வந்து நீ என்ன சப்போர்ட் பண்ணி நீ சனாதனத்தை நீ வந்து சனாதனத்தை திமுக இன்னைக்கு எதுக்குதா? சனாதனத்தை திமுகவை விட ஏன் வர்ணாசிரமம் இந்த 3% ஆட்கள் தான் பிரச்சனைன்னு முதல்வர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடியே சேலம் மாநாட்டுல வர்ணாசிரம எதிர்ப்பு மாநாட்டுல பேசியிருக்கிறாரு. எத்தனையோ கட்சியில எத்தனையோ தலைவர்கள், தமிழ்நாட்டு தலைவர்கள், அதுவும் திமுக தலைவர்கள் தான் பேசுறாங்க. நீ என்னமோ வந்து எங்களுக்கு பாடம் எடுக்கிற மாதிரி, திமுகவிற்கு பாடம் எடுக்கிற மாதிரி பேசுவதெல்லாம் ரொம்ப மோசமான ஒரு செயலா நான் பாக்குறேன். இதையெல்லாம் வந்து ஒரு ஆணவத்தின் வெளிப்பாடு, ஒரு பெருந்தன்மையை புரிந்து கொள்ள முடியாத ஒரு செயலா அவரும் அதை வந்து பெருந்தன்மையாக சரியான பதில் கொடுத்து கடந்ததையும் நான் ரொம்ப ஒரு நல்ல தலைவருக்கான ஒரு பண்பா பாக்குறேன். எனக்கு அதுலதான் வந்து சீன ஆனது. இந்த ரஞ்சித் வந்து ஒரு மாமன்னன் பட விழாவுல உதயநிதி அவர்கள் நடிச்சிருக்கிறாருன்னா நீ போய் சொல்லு வேணான்றவாருன்னு நான் வந்து இவர்கிட்ட சொன்னேன். மாரி செல்வராஜ் வந்து ரஞ்சித் கிட்ட சொல்றாரா இந்த மாதிரி கதை கேட்கிறாரு, நீ போய் இந்த கதையை சொல்லு வேணான்னு சொல்லிடுவாருன்னு சொல்லி நீ அனுப்புனீன்னா நீ என்ன மாதிரி அணுகுறீங்க? நீங்க என்னவாக திமுக தலைவர்களை பாக்குறீங்க? இந்த திமிருத்தனம் மேட்டிமைத்தனம்லாம் வந்து உங்களுக்கு எப்பயுமே இருக்கு. நீங்க நான் திமுக தான் ஓட்டு போட்டேன் நீங்க சொல்ற யாரும் எங்களால செக்கா பண்ண முடியும் அந்த நம்பிக்கை எல்லாம் எனக்கு கிடையாது. ஆனால் நீங்க வந்து திமுகவிற்கு சமூக நீதி பாடமோ எப்படி ஆதி திராவிட மக்களை வந்து இது பண்ணுன்றதோ அந்த பாடங்கள் எடுக்க வேண்டிய நிலைமையில திமுக இல்லை, திராவிட இயக்கம் இல்லைங்கிறதான் இது. அதற்கு திருமாவளவன் போன்றவர்கள் கூட நான் இருக்கிறாங்க. எவ்வளவோ வகைகள்ல அவர்கள் அவரை வந்து தனி கட்சியா இருந்தாலும் அவருடைய பாதையும் திமுகவினுடைய பாதையும் என்றைக்குமே தனித்தனியா போனதில்லை. எவ்வளவோ விஷயங்கள்ல அவர் மாற்று கருத்தை வைத்தாலும் அது அந்த மக்களின் குரலாக நாங்க ஏத்துக்கிறோம், நாங்க அதை திமுக ஏற்றுக்கொள்கிறது. திமுகவில் இருந்தே கூட வருகிற ஒரு கலக குரலாக தான் அவருடைய மாற்று கருத்துக்களை நம்ம பார்க்கிறோம். ஆனா ரஞ்சித்தினுடைய குரல்கள், பேச்சு, எல்லலு, திமிரு, ஆணவம்லாம் வந்து ஒரு வகையான ஒரு நாகரிகமற்ற தன்மையா தான் எனக்கு எப்பயுமே தெரியுது. அதுக்கு வந்து இந்த மாமன்னன் படவிழால அவர் பேசியது மிகப்பெரிய உதாரணம்.
சரி, நீங்க இன்னொரு புறம் வந்து முக்கியமா இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்ப ப. ரஞ்சித் வந்து நீண்ட காலமாக தலித் அரசியல் என்பதை தான் கையில் எடுத்திருப்பதா அவர் வந்து ஒரு தோற்றத்தோடு இருக்கிறார். அவர் வந்து 2026ல நான் யாருக்கு ஓட்டு போடுவேன் என்பதை பற்றி யோசிப்பேன் எனும்போது, தலித்துகள் யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்று யோசிக்கணும் அப்படிங்கிற செய்தியும் அதுல உள்ளடங்கி இருக்கா? அதை தான் அவர் சொல்ல வராரா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா அதான் சொல்றாரு. அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஒரு மனிதன், அதுவும் தனக்குன்னு சில ஃபாலோயர்ஸ்களை வைத்திருக்கிற மனிதன், தனக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டத்தை வைத்திருக்கிற மனிதன், அது ரஜினி போல மிகப்பெரிய ஆட்களாகட்டும், இல்லைன்னா ரஞ்சித் மாதிரி சிறிய அளவிலான இது இருக்கிற ஆட்களாகட்டும், அவர்கள் தன்னுடைய ஆதரவை யாருக்கு யாருக்கு இல்லைன்னு சொல்வது என்பது தன்னுடைய ஃபாலோயர்ஸ்க்கு கொடுக்கிற ஒரு சிக்னலாக தான் நம்ம பார்க்க முடியும். அதை வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய கருத்தாக நம்ம எடுத்துக்க முடியாது. நீ போடு, போடாம போ, மக்களுக்கு உண்மை தெரியும். இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் வழக்கை பற்றி நிறைய வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கிறது. நீங்க எப்பயுமே வந்து இறந்த ஒருவருடைய நல்ல விஷயத்தை மட்டும் நீங்க ஆரம்பத்துல இருந்தே, இப்ப ஒண்ணும் இல்ல, ஆரம்பத்துல இருந்தே இது வந்து ஒரு ஜாதி வெறி கொலைன்னு ஆரம்பிச்சாங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய தவறான தமிழ்நாட்டின் மீது சாணியை எடுத்து அடிக்கிற ஒரு விஷயம். நீங்க ஜாதி வெறி கொலை வந்து உண்மையிலேயே நடக்குது. ஆனால் எல்லா கொலைக்குமே ஜாதி வெறி கொலை, ஜாதி தான் காரணம்னு ஒரு கலரை பூசிக்கொண்டே இருப்பது ரொம்ப அயோக்கியத்தனமா நான் பாக்குறேன். நீங்க உண்மையான ஜாதி வெறி கொலைகளை எல்லாம் வந்து நீர்த்து போக செய்றீங்க. அதன் மீதான கோபம், அதன் மீதான மக்களின் பார்வையெல்லாம் இவங்களுக்கு வேற வேலை இல்லடாங்கிற அளவுக்கு ஆயிரும். இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் ஜாதிக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் கைது செய்யப்பட்டிருப்பவர்கள் எல்லாம் ரவுடிகள், அவர்கள் எல்லாம் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள், அது போன்ற சமூகங்களை சேர்ந்தவர்கள், அது அந்த அந்த இது இதுல இருக்கிறவங்க. அப்ப என்ன காரணம்னே சொல்லாம எடுத்த உடனே ஜாதி வெறி கொலை, ஜாதி வெறி கொலைன்னா என்ன? இது இது எந்த எவ்வளவு நீங்க வந்து தனிமைப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க, மக்களை வந்து உண்மையான பிரச்சனைகளிலிருந்து திசை திருப்புறீங்க. உண்மையா நம்ம இங்க தமிழ்நாட்டுல என்ன ஜாதி வந்து ஒளிஞ்சிச்சு, ஜாதியே கிடையாதுன்னு நான் சொல்லல. உண்மையான ஆணவ கொலைகள் நடக்குது. ஆணவ கொலைக்கு எதிராக கனிமொழி நாடாளுமன்றத்துல பேசியிருக்கிறாங்க. அவ்வளவு நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுத்திருக்கிறது. இதை எல்லாமே புறந்தள்ளி விட்டு எல்லாத்துக்கும் நீங்க ஜாதி சாயம் பூசும்போது, நீங்க அங்க வந்து தீபக் ராஜா கொலை என்ன இன்னைக்கு அது எவ்வளவு பெரிய தொடர் கொலைகளோட ஒரு இது வரிசையா நீங்க அதனுடைய தீபக் ராஜா, பசுபதி பாண்டியன் வரலாறு எடுத்தீங்கன்னா அது ஒரு நீளமா அது மாறி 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 ஆட்களை கொன்று கொண்டு போயிட்டே இருக்கு. அதுல நீங்க ஜாதி பேரை போட்டு வேற ஒரு அறிக்கையை போடுறீங்க. இந்த மாதிரியான மோசமான செயல்பாடுகளை இந்த நீலம்ங்கிற பேர்ல இவர்கள் வந்து நிறுத்த வேண்டியது ரொம்ப அவசியம் நான் நினைக்கிறேன். இது வந்து சமூகங்களிடையே ஒரு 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 மோசமான சமமின்மையையும் ஒரு விரிசலையும் இன்னும் அதிகப்படுத்துதுன்னு நான் நினைக்கிறேன். ஒற்றுமையாக்குறதுக்கு பதிலாக இவங்களுக்கு வேற வேலை இல்லைன்னு பேச வைக்கிறது என்னை போன்ற ஆட்களுக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கிற விஷயம் அங்க இருக்கு.
இல்ல, இதுல ஒரு சின்ன சந்தேகம், அதையும் சேர்த்து கேட்டுறேன். இப்ப ரஞ்சித் பேசும்போது பாத்தீங்கன்னா, இது அவருடைய சொந்த கருத்து தானா, இல்ல வேற ஏதாவது ஒரு காரணத்தின் மூலமோ இல்ல வேற யார் மூலமாகவோ அவர் தூண்டப்படுகிறாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வருதா?
எனக்கு தெரியல. எனக்கு பகுஜன் சமாஜ் அப்படிங்கிற இந்த யானை கட்சியே வந்து அது பிஜேபிக்கு விலை போன கட்சி. அது மாயாவதினாலும் சரி, அந்த இதுல நீங்க ஆம்ஸ்ட்ராங்கனுடைய வீடியோக்களையே பாத்தீங்கன்னா அவருடைய ரத்தத்தில் ஊறி போனது திராவிட இயக்க எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு. அவர் எந்த அளவுக்கு திராவிட எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பில் ஊறி போயிருக்கிறார்னா, அனைத்து சாதியும் அர்ச்சகராகிறாங்கிறத கூட விமர்சிச்சு எதிர்த்து பேசிய காணொலி ஒண்ணு இருக்கு. அதுல அவர் வைக்கிற ஒரு இது என்னன்னா, சட்டை போடாம வேலை செய்வீங்களான்னு கேட்கிறாரு. நீங்க சட்டை போட்டு வேலை செய்யறதோ சட்டை போடாம வேலை செய்யறதோ இங்க இல்ல. பாப்பானுக்கு மட்டுமே கிடைத்து வந்த சாமி சாமி இதை கொடுங்க சாமி, அதை கொடுங்க, அதை கொடுங்க சாமிங்கிற மக்களினுடைய மரியாதை எல்லா சமூகத்தினருக்கும் கிடைக்கணும். கிடைச்சாதான் அந்த நான் மட்டும்தான்டா கடவுளுக்கு அத்தாரிட்டிங்கிற அந்த பார்ப்பன சமூகத்தின் அந்த திமிரு அடக்கப்பட வேண்டும்ங்கிறது தான் பெரியாரினுடைய நோக்கம் அனைத்து சாதி அர்ச்சகராகிறாங்கிறது நோக்கம் அதுதான். அதனாலதான் நெஞ்சில் தைத்த முள்ளுன்னாரு பெரியார். நீங்க எந்த புரிதலுமே இல்லாம சட்டை போடுறதை வச்சு அந்த சட்டத்தை மிகப்பெரிய ஒரு வரலாற்று போராட்டத்தை அணுகும் அளவுதான் ஆம்ஸ்ட்ராங்கினுடைய அரசியல் அறிவு இருந்திருக்குது. அதற்கான காரணம் நீங்க பார்க்கலாம். அதை சார்ந்தவர் தான் ரஞ்சித். அவரால் வளர்த்து அவர்தான் அரசியல் குருங்கிறாரு. அவர் தான் ரொம்ப பெருமையா பேசுறாரு, எனக்கு அரசியல் சொல்லி கொடுத்து. அப்ப நீ அங்க கத்துக்கிட்ட அரசியல் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். நீ மாயாவதிட்ட அரசியல் கத்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து பேசினீங்கன்னா தமிழ்நாடு உத்தரப்பிரதேஷ் தான் ஆகும். தமிழ்நாடு இன்னும் மேம்படாது. நீங்க தமிழ்நாடு ஜாதி விஷயத்துல மேம்பட வேண்டிய அவசியம் இருக்குதா? நிறைய இருக்கு. நம்ம என்ன பயணிக்க வேண்டிய தூரம் இருக்குதா? எக்கச்சக்கமா இருக்கு. ஆனா அதுக்கு நீ எக்ஸாம்பிள் கொண்டு வர பத்தியா, உத்தரப்பிரதேசமும் மாயாவதியும் இவங்க எல்லாம் இங்க வந்து பேசுவதற்கு தகுதியே இல்லாதவர் மாயாவதி. மாயாவதி இங்கே வந்து தமிழக தலைவர்களை ஜெயலலிதா கையாண்ட சமூக நீதி அளவுக்கு கூட மாயாவதி செஞ்சதெல்லாம் இங்க வந்து எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு இன்னைக்கு உத்தரப்பிரதேச தலைநகர்ல மாயாவதியினுடைய பங்கு மிகப்பெரிய அளவுல இருக்குது. இன்னைக்கு இந்திய அளவுல அவ்வளவு தலித் கொலை நடக்குது, உத்தரப்பிரதேசத்துல அவ்வளவு மோசமாக நடக்கிறது. அதுக்கெல்லாம் மாயாவதியினுடைய ரியாக்ஷன் என்ன, மாயாவதியினுடைய செயல்பாடு என்ன? நீ அவரை தலைவரா வச்சுக்கிட்டு அந்த அதனுடைய ஒரு கட்சி தலைவரா இங்க இருந்த ஆள் தான் எனக்கு அரசியல் குருன்னு சொல்லிட்டு நீங்க வந்து பேசுவது என்பதே முதல்ல ஒரு மிகப்பெரிய காமெடியாக இருக்கு. அது எந்த விதத்திலும் தமிழக மண்ணுக்கோ தமிழ்நாட்டு அரசியலுக்கோ பயன்படாது. பின்னோக்கி செல்வதற்கான வழியா நான் பாக்குறேன். உள்நோக்கம் இருக்கா இல்லையாங்கிறதை தாண்டி அவருடைய அரசியல் குருக்களை, இப்ப ரஜினியுடைய அரசியல் குரு சோ, அவர் அப்படிதான் சொல்லுவாரு. ரஜினியுடைய பேச்செல்லாம் சோ என்ன சொல்லி கொடுத்தாரோ, சோ என்ன சொல்லி கொடுத்தாரோ அதான். அது போல ஆம்ஸ்ட்ராங் என்ன சொல்லி கொடுத்தாரோ, மாயாவதி ஆம்ஸ்ட்ராங் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதுதான் இவங்களுக்கு இருக்குது. இல்லைன்னா பூவையார்னு சொல்லுவாங்க. இவர்களுக்கெல்லாம் இவங்களும் பாஜக கூட்டணி தான் இருக்கு. நீங்க சுத்தி சுத்தி பார்த்தா அங்கேதான் இருக்கு. நீங்க ரஞ்சித் என்னதான் பாஜக அவருக்கு எதிர்ப்பா இருந்தாலும் அதற்கான மாற்று திராவிட அரசியல் அப்படிங்கிறத அவரால் ஏத்துக்க முடியல. வட இந்தியாவில் இருக்கிற முற்போக்காளர்கள் கூட இன்னைக்கு திராவிட மாடல் தான் பாஜகவை எதிர்க்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம்னு நம்பி இன்னைக்கு அவ்வளவு மோசமாக அரை சங்கியாக இருந்த காங்கிரஸே திராவிட மாடலை கையில் எடுத்துதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய வெற்றியை சாதித்திருக்கிறது. அந்த அந்த பார்வையெல்லாம் இல்லாம எல்லாத்துலயும் ஃபிளா இருக்கும், அதையெல்லாம் நோக்கி தான் நம்ம சரி பண்ணிட்டு தான் போகணுங்கிற ஒரு பார்வை இல்லாம, பரந்துபட்ட பார்வை இல்லாம ரொம்ப குறுகிய மனப்பான்மையோட செயல்பட்டு கொண்டிருக்கிறது வந்து உள்நோக்கமும் இல்லையோ, ஆனால் அரசியல் அறிவற்ற தன்மையை காட்டுதுங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது.
நிச்சயமா இது போன்ற ஒரு முக்கியமான நிகழ்வுகள்ல அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பதற்கு முன்பாக வந்து அது குறித்து பல்வேறு கருத்துக்களை சொல்வது என்பதே வந்து என்ன மாதிரியான ஒரு அரசியல் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதையும் தாண்டி இன்றைக்கு இந்த ஊடகங்கள் வந்து பல கேள்விகளை போட்டு துளைத்து இன்னும் கேள்விகளை வந்து பாத்தீங்கன்னா இந்த கேள்விகள் எல்லாம் இருக்கணும், இது போய் மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அளவுக்கெல்லாம் ஊடகங்கள் இன்றைக்கு இறங்கி இருக்கிறார்கள். அந்த போக்கும் மாறணும். நிகழ்ச்சியில் நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.